அதிக விஷமுள்ள பாம்புகள். இந்த பாம்புகள் கடித்தாலே உங்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறிதானா? எந்த மாதிரியான பாம்புகள்னு சொல்லி பார்க்கலாமா? வாங்க. அதாவது ஊர்வன இனத்தை சேர்ந்த பாம்புகள் காண்பவர் அனைவரையும் அச்சுறுத்தக்கூடிய சில பாம்பின் விஷம் உடல்லே வந்து ஒரே நிமிடத்தில் பரவி உயிரையே வந்து கொல்லக்கூடிய அபாயம் கொண்டது. அந்த வகையில தான் அதிக விஷமுள்ள பாம்புகளை பற்றி பார்க்கலாம். முதலாவது பார்த்தீங்கன்னா சுருட்டை விரியன்னு சொல்லுவாங்க. மத்திய கிழக்கு மற்றது வந்து மத்திய ஆசியாவில் காணப்படக்கூடிய ஒரு வகை பாம்பு இனமான சாஸ்கேல்ட் வைப்பர் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த சுருட்டை விரியன் பாம்பு அதிக விஷம் கொண்ட பாம்புகளில் வந்து முதல் இடத்துல இருக்கிறதோடு ஆக்ரோஷமான இந்த பாம்பு கடியினால் பார்த்தீங்கன்னா ஆண்டுதோறும் அதிக எண்ணிக்கையிலான மக்கள் வந்து உயிரிழப்பதாக வந்து கூறப்படுகிறது. இந்தியாவிலையுமே இந்த பாம்பு கடித்து ஆண்டுதோறும் ஆயிரக்கணக்கானோர் வந்து இறந்திருக்கிறாங்களா. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்லாண்ட் தைபான்னு சொல்லுவாங்க. இது வந்து மத்திய ஆசியா மற்றது ஆஸ்திரேலியாவில் காணப்படக்கூடிய கொடிய நஞ்சு நிறைந்த ஒரு பாம்பான வந்து இந்த இன்லாண்ட் தைபான் எலிகளை வந்து வேட்டையாடும் என்றும் கூறப்படுகிறது. இந்த பாம்பு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மனிதர்கள் வாழும் இடங்கள்ல இருந்து கொஞ்சம் விலகி தூரத்துல தான் வாழ்கிறதா. மற்றது பார்த்தீங்கன்னா பிளாக் மாம்பா. இது வந்து பார்த்தீங்கன்னா உலகிலேயே மிக விரைவாக ஊர்ந்து செல்லும் பாம்பினம் என்று அறியப்படும் பிளாக் மாம்பா வந்து என்ற பாம்பு வந்து ஆப்பிரிக்க கண்டத்தில் வாழக்கூடிய அதிக விஷம் கொண்டதாக இருக்கிறதாம். மனிதர்களிடமிருந்து விலகி இருக்கக்கூடிய இந்த பிளாக் மாம்பா பாம்புகள் ஆபத்து என தெரிந்தால் மின்னல் வேகத்தில் வந்து தாக்கக்கூடிய திறன் பெற்றிருக்கிறதா. இந்த பாம்பு கடித்தாலே அரை மணி நேரத்தில் வந்து சிகிச்சை அளிக்கலைன்னு சொன்னால் ஒருவர் இறப்பதற்கு நூறு சதவீதம் வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. மற்றது பார்த்தீங்கன்னா கண்ணாடி விரியன். அதிக இறப்புகளை ஏற்படுத்தக்கூடிய பாம்புகள் அப்படின்னு சொல்லி அறியப்படக்கூடிய இந்த கண்ணாடி விரியன் பாம்புகள் கடித்தாலே கடுமையான வலி ஏற்படுமாம். இந்தியாவில் ஏற்படக்கூடிய நாற்பத்தி மூன்று சதவீத பாம்பு கடி சம்பவங்கள் இந்த கண்ணாடி விரியன் பாம்புகளால் ஏற்படுவதாகவும் தகவல் தெரிவிக்கிறாங்க. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் நாகப்பாம்பு. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆபத்தான பாம்பான நாகப்பாம்பு அதிக விஷம் மற்றது அதிக ஆக்ரோஷம் கொண்ட பாம்பு இனமாக இருக்கிறதா. இந்த நாகப்பாம்புகளில் வந்து முக்கிய உணவு வந்து எலிகள். மனித வாழ்விடங்களில் எலிகள் அதிகம் காணப்படுறதால தனது உணவை தேடி வரக்கூடிய இந்த நாகப்பாம்பும் மனிதர்களை அடிக்கடி சந்தித்து உயிரிழப்புகளை வந்து ஏற்படுத்துகிறதுனே சொல்லலாம். இந்த மாதிரி பாம்புகள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா அதிக விஷம் கொண்டதாகவே இருக்கிறது. மேலும் எந்த வகை பாம்பாக இருந்தாலும் சரி உடனடியாக வந்து தீயணைப்பு துறையினருக்கு தகவல் கூறி பிடிக்க வைப்பதே ஒரு முறையான வழியாக இருக்கிறதுனே சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி மற்றொரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.